Hi friends, அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த ஒரு vlog பார்த்திங்கன்னா it's all about Sunday தாங்க. ஸோ காலையிலே வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சங்கரா மீன் தான் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ சங்கரா மீன் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து ப்ளைனாக குஸ்கா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சிருக்கேன். ஸோ அதுக்காக வந்து ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டு அரைச்சிட்ருக்கேன். மீனில் வந்து மசாலாலாம் போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சாச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ப்ளைன் குஸ்கா செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி, இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக இது மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை மட்டும் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இன்றைக்கி லஞ்சு பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளைன் குஸ்காவும் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். பட் குஸ்காவில் வந்து கொஞ்சம் வந்து தண்ணி குழஞ்சிட்டு மாதிரி ஆச்சு. பட் டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தான். அப்புறம் வெயிலில் கொஞ்சம் கம்மியானதுக்கப்புறம் தான் மாடிக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன். இன்றைக்கி மாடியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக நிறைய பூவெலாம் பூத்துருந்துச்சு. செம்பருத்தி பூவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நிறைய பூ பூத்துருந்துச்சு. ரோஸும் நிறையா பூத்துருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கவே. ஸோ எல்லாத்தையும் சுற்றி சுற்றி அவன் பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் தொட்டாஞ்சினிங்க செடி ஒரு செடி இருந்துச்சு, அதில் வந்து தொட்டு தொட்டு விளையாடிட்டு இருந்தான். ஸோ மணத்தக்காளி பழமும் பழுத்து இருந்துச்சுங்களா, அதெல்லாம் சுற்றி சுற்றி அவன் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கவே எல்லா பூவும்.
அது என்ன கலர்? அது அது அந்த கலர், அது என்ன கலர்? அது நோ நோ நான் அது கேட்கல. பூ கலர் என்ன கலர்? அது இது என்ன கலருமா? அது ரெட் கலர்மா. இது எல்லோ கலர் பூ பாட்டு பாடலையே. இது என்ன கலர்? அது வந்து சப்போட்டா. ம்
கொஞ்ச நேரம் மாடியில் விளையாடிட்டு இருந்துட்டு அதுக்கடுத்து வந்து குளிச்சுட்டு சர்ச்சுக்கு தான் கிளம்பியாச்சு. இப்போவே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எனக்கு இந்த ட்ரெஸ் தான் வேணும், அந்த ட்ரெஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ ஷூ வேணும், இந்த ட்ரெஸ் வேணும்னு சொல்லி போட்டுட்டு கிளம்பியாச்சு சர்ச்சுக்கு தான். இப்போ சர்ச்சுக்கு தான் நான் போயிட்டு அது ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ இன்றைக்கி சண்டே வந்து இப்படி தாங்க போச்சு. அண்டு இந்த ஒரு வீடியோவும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஒருத்தர் அதுக்குள்ளே அவரோட கிண்டர் ஜாய் ஸ்நாக்ஸ்லாம் பிரிச்சுட்டு இருக்கான். இன்றைக்கி என்ன பொம்மை வந்திருக்கு காமிங்க?
வெங்காயம் மாறிட்டுது.
பெண் குயின் போல இருக்கா? ஓ, மங்கி பொம்மை தாங்கம்மா.
பட்டு பொம்மை இது.
ம் குட்டி பாப்பா மாதிரி இருக்கு.
கொஞ்சம் பாவம் மாறிட்டுமா?
ம் சூப்பராக இருக்கு.
இது என்னம்மா, பெண்டோய் மாறிட்டு வீடு மாறிட்டு இது மாறிட்டுமா?
ம் சூப்பராக இருக்குமா.